Karumarampalayam bus ஸ்டாப்புங்க. இந்த ஸ்டாப்ல இறங்கி கொஞ்சோண்டு கிழக்க வந்தோம்னா ஹர்ஷா கார்ஸுங்கிறது பிரான்ச் ஒன்று வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, இந்த மரத்துக்கு கீழே. ஓகேங்களா? இது வந்து கருமாரம்பாளையம் பிரான்ச். அப்படியே நேராக கொஞ்சம் முன்னாடி போனோம்னா பார்த்துக்குங்க, இதெல்லாம் தாண்டி வரும்போது இந்த அப்பிச்சி கடை இதெல்லாம் தாண்டிட்டோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போக போக அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணரை பஸ் ஸ்டாப்னு மண்ணரை, அதோட போர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க, போட்டிருக்குங்களா மண்ணரை? இந்தியன் ஆயில் பங்குக்கு முன்னாடி கீழே போர்டு போட்டிருக்காங்க பாருங்க மண்ணரைன்னு. இந்த மண்ணரை போர்டு இதை தாண்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்தியன் ஆயில் பங்கு, ஓகேங்களா, லெஃப்ட் சைடில் இருக்கு. அப்படியே இது வந்து திருப்பூர்லேருந்து வர ரோடுங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் வர வர வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வைசியா பேங்க் ஏடிஎம் போட்டிருக்கு பாருங்க. இங்க டிவைடர் வச்சுக்கிறாங்க. இந்த கரூர் வைசியா பேங்க் நோட் பண்ணிக்கங்க, இதுதான் மண்ணரை பிரான்ச். இதுல இருந்து அப்படியே ராக்கியாபாளையம் ரோட்ல போர்டு வச்சுக்கிறது ராக்கியாபாளையம். இந்த பக்கம் உள்ள திரும்பணும், ரைட்ல திரும்பிட்டோம் அப்படின்னா ஹாப்பி லேண்ட் பேக்கரி அதை தாண்டிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ள போனால் ராக்கியாபாளையம், மணிகரம்பாளையம், கருமாரம்பாளையம் போர்டு போட்டிருக்கு பாருங்க. அப்படியே உள்ள கொஞ்சம் தூரம் வந்தோம்னா உங்களுக்கு நேராக ரோடு, அந்த ப்ளூ கலர் ஷெட் ஒன்று தெரியுது பாருங்க, பெரிய ஷெட்டா ரோட்ல என்ட்ரன்ஸ் ஆகி இதுல ரைட்டு போனால் மணியகாரம்பாளையம் ரோடு போகிற ரோடு, ராக்கியாபாளையம் மணியகாரம்பாளையம் ரைட்டு. இப்படி நேராக வந்தால் ஹர்ஷா கார்ஸ் போர்டு இருக்கு. ஓகேங்களா? இங்கே தான் வந்து பிரான்ச் டூ. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நேராக நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ் லொகேஷன் எல்லாம் நீட்டாக பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஹர்ஷா கார்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த செகண்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவால தான் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இன்னுமே முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட் பண்ணி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான ஒரு பேஸ் நான் பண்ணி கொடுத்துறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸோட பிரான்ச் டூ ஷாப் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஷாப் வீடியோ வந்து ரொம்ப நாளாச்சு, யாருமே போலீங்கன்னா உங்களுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். மறக்காம ஹர்ஷா கார்ஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்ஸ்டாவா இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு இந்த வண்டியோட மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறரை ஆறே முக்கால் லட்சம் ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரு ஓனர், முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர், விலை அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு இந்த வண்டிக்கு முழுசா ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த பிரைஸ் எங்க பாருங்க. அது டீசல் வண்டி, லோக்கல் நம்பர். உங்க கையில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த ஃபோர்டு பிகோ ஹாஸ்பிட்டல் நீங்க ஓனர் ஆயிடலாம். உங்க கையில ஒரு ஒன்னு டு ஒன்றரை லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த ஹோண்டா சிட்டி, இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி பிளஸ் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு முழுசா ஐம்பதாயிரம் வரத்துக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். ரெண்டரை லட்சம் கிடையாது, ரெண்டே கால் லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம் அதுவும் கிடையாது, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் ரெடி கேஷ் வாங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டா பிரைஸ் பண்ணி கொடுத்தா. எதுக்குங்க அந்த ரேட்டு? ரெடி கேஷ் வாங்க, நான் உங்களுக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்தா. இந்த வண்டி நீங்க எடுக்கும்போது அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாங்க. அதுலயும் பெஸ்ட் பிரைஸா பண்ணி கொடுத்தலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸ் பொறுத்தவரைக்கும் அந்த வண்டியா இருந்தாலும் இந்த வண்டியா இருந்தாலும் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம லோன் போட்டு கொடுத்தலாம். ரெண்டு லட்சம் ரூபாய் எதுக்கு ரெண்டு லட்சம்? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய், முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு ரெடியூஸ் பண்ணி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் இருக்கிறதுக்கு உங்க கையில அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனே போட்டு கொடுத்தலாம். மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஏசி இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, சென்ட்ரல் லாக் இருக்கு, ரிமோட் லாக் இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட், அது லோ பிரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கேட்கறாங்க. நீங்க எதுக்கு அந்த பிரைஸ் கொடுக்குறீங்க? வாங்க, ஐயாயிரம் ரூபாய் பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் நான் பண்ணி கொடுத்தேன். எனக்கு ஒரு ஷோரூம் பீஸ்ல ஒரு ஸ்விஃப்ட் வேணும்னு நினைச்சு தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வண்டி தான் இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர், பெட்ரோல், நாலு டயர் சும்மா நச்சுன்னு இருக்கு. A C, power steering, power window, central lock, remote lock எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங்ல இருக்கு. வித் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் ஒரு ஷோரூம் இருந்து எடுக்கிற கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் இந்த வண்டிக்கு கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சம் லோனே போட்டு கொடுத்தலாம். ஜஸ்ட் உங்க கையில ஒரு லட்சம் ரூபா தான் இந்த ஸ்விஃப்ட் நீங்க பை பண்ணிக்கலாம். அடுத்து எனக்கு ஒரு லோ பட்ஜெட்ல டீசல் வண்டி ஸ்விஃப்ட் வேணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வண்டி சாய்ஸ் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டுங்க. இன்சூரன்ஸும் இந்த வண்டியில கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் ஹையஸ்ட் லோன் வாங்கி கொடுத்தலாம். உங்க கையில ஒரு எண்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சா இந்த காருக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம அடுத்த வண்டி பார்ப்போம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல வண்டி இருக்குங்க. ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ லேட்டஸ்ட் ஷேப்புங்க.
இந்த வண்டி கஸ்டமர் பாகிஸ்தான் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி வண்டியோட அவ்வளவு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. அடுத்த ஸ்விஃப்ட் எனக்கு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் பட்ஜெட் உள்ள வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சேஞ்ச் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப லோ கிலோமீட்டர் வந்த வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ஒன்பது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பேப்பர் எல்லாமே கரண்ட் இருக்கு. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கிறது. ஒரிஜினல் பாடி லைன்ல engine, A C, suspense, under parts எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க ஒரு மெக்கானிக் கூட தரவா செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம். ரெடி கேஷோட வாங்க, இதுலயும் பெஸ்ட்டா பண்ணி கொடுத்தா. நீங்க திருப்பூர் கிருஷ்ணா இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் லோன் கொடுத்தா உங்க கையில ஒரு லட்சமா இல்ல தொண்ணூறாயிரம் இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாம். மறக்காம அரசாங்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. எனக்கு latest Swift face lift Swift வேணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரு ஓனர், முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸ் கூட ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி இந்த வண்டி வந்திருக்கு. இன்னைக்கு இந்த வண்டியோட மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறரை ஆறே முக்கால் லட்சம் ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரு ஓனர், முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர், விலை அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். உங்க ப்ரொஃபைல் தான் ஆறு லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு லோனே கிடைக்குங்க. இது வந்து ஒரு சவாலான சேலஞ்ச் பிரைஸ் சொல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி கேட்கறத அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். பூரா ஸ்விஃப்டாவே பார்த்துட்டோம். அடுத்து டிசைரை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு owner, Swift V X I, full and full company service, T N நாற்பத்தி மூணு ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி கஸ்டமர் பாக்கி சேல்ஸா வந்திருக்கு. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நீங்க ரெடி கேஷோட நேரில் வாங்க. உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துருவோம். மறக்காம ஹர்ஷா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்த எனக்கு டீசல்ல ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? பெட்ரோல் பார்த்தோம், இப்ப டீசல் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர்கள் இருக்கு. ரெண்டு ஓனர், ஸ்விஃப்ட் விடிஐ டீசல், நாலு டைம் பாத்தீங்கன்னா எபோ ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி ஏசி போர்ஷன் போட்டு எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரைக்கும் இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல பாக்குறவங்க, டிசைர் வேணும்னு நினைக்கிறவங்க டீசல் வண்டி தான் இந்த வண்டி சேஞ்ச் பண்ணிக்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ரெடி கேஷோட வாங்க. இது பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். உங்க கையில ஒரு ஒரு லட்ச ரூபா அல்லது ஒன்னே கால் லட்சம் ரூபா இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்தலாம். வாங்க அடுத்த வண்டிக்கு போயிடலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பர் டிஎன் தொண்ணூத்தி ஒன்பது அறுபது இருபத்தி மூணு. இது ஒரு local number, Coimbatore number, company service ரெக்கார்டோட இருக்குங்க. A C, power steering, power window, central lock, remote lock எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு டீசலுக்கு மைலேஜ் ஆகுது. மேலேயே மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பர். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு இந்த வண்டிக்கு முழுசா ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த பிரைஸ் எங்க வச்சிருக்காரு பாருங்க. அது டீசல் வண்டி, லோக்கல் நம்பர். மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தா மூணு டு மூணே முக்கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். உங்க கையில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த ஃபோர்டு பிகோ ஆஸ்பர் நீங்க ஓனர் ஆயிடலாம். ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம், ஹோண்டா சிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆரம்பிச்ச வண்டி இன்ன வரைக்குமே ஸ்டாண்டர்டான ஒரு மார்க்கெட் இருக்குன்னா ஹோண்டா கம்பெனியோட நேம் வாங்கின ஒரே வண்டி இந்த வண்டி தாங்க, ஹோண்டா சிட்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்து மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம், வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. வண்டி ஆக்சிடென்ட், ரீப்ளேஸ்மெண்ட், ரீபெயிண்ட் எதுவுமே ஆகாத வண்டிங்க.
செகண்ட் ஓனர்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். உங்க கையில ஒரு ஒன்னு டு ஒன்றரை லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா இந்த ஹோண்டா சிட்டி, இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி plus automatic gear box, gear box, engine, suspense எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஏசில இருந்து A to Z first class வண்டி. நீங்க எந்த ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். இருந்தாலும் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுக்க நம்மளுடைய கடமை, அதை பார்த்து எடுங்க, தப்பே இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம். உங்க ப்ரொஃபைல் தான் ரெண்டரை லட்சம், ரெண்டு டு ரெண்டரை லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் எமியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ஒரே ஓனர், அதுவும் ஹைலைன் பிளஸ் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. A C, passing, போண்டோ, central lock, remote lock, A B S, air air bag, cruise control எல்லாமே வந்துடும். அவ்வளோ ஒரு அட்டகாசம் வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. சஸ்பென்ஸ், அண்டர் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு முழுசா ஐம்பதாயிரம் வருதுங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் தான் ஒரு ஒன் லேக் ருபீஸ் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டுங்க, மீதி நம்ம லோன் போட்டு கொடுத்தலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு கஸ்டமர் எங்க இருந்தாலும் பண்ணி கொடுத்தலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், டால்பின் டைப், ரெண்டே ஓனருங்க, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். நீங்க சிட்டிக்குள்ள வந்து கிளச் அமுத்தி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஹார்டாக நினைக்கிறேன். இந்த வண்டி சார்ஜ் பண்ணுங்க. இன்ஜின், கியர் பாக்ஸ், ஏசி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டரை லட்சம் கிடையாது, ரெண்டே கால் லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம் அதுவும் கிடையாது, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் ரெடி கேஷோட உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்தோம். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். நீங்க ஒரு மெக்கானிக் செக் பண்ணி தாராளமா எடுக்கலாங்க. ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் ஆட்டோமேட்டிக்கா நாங்க எடுத்த பதினாறு கிலோமீட்டர் ஒரு லிட்டருக்கு கேரண்டி மைலேஜ் கிடைச்சிருக்குங்க. ஐடியா இருக்கீங்க இந்த வண்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்க ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நீங்க திருப்பூர் கஸ்டமரா ஒன்னு டு ஒன்னே கால் லட்சம் உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நம்ம லோக்கல் பிரைஸ் லோன் கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இல்ல எழுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் ஹோண்டா சிட்டி நீங்க ஓனர் ஆயிடலாம். அடுத்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு சிவப்பு கலர்ல சும்மா சூப்பரான கலர், அது டிஎன் முப்பத்தி எட்டு ஏவி ஐம்பத்தி நாலு எழுபத்தி மூணு, நம்ம கோயம்புத்தூர் நம்பர் தாங்க. டீசல் வண்டி, டிடி இன்ஜின், ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் எபோ மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஏசி போஸ்டிங் வந்துருங்க. வண்டி ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். டாடா இண்டிகோங்க. டீசல் வண்டி தேடிட்டு இருந்தீங்களா, இந்த வண்டி உங்களுக்காக தாங்க. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர். இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். எதுக்குங்க அந்த ரேட்டு? ரெடி கேஷோட வாங்க, நான் உங்களுக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்தேன். இந்த வண்டி நீங்க எடுக்கும்போது அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாங்க. அதுலயும் பெஸ்ட் பிரைஸா பண்ணி கொடுத்தலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமர் வந்தா நீங்க வாங்குற விலையில பாதிக்கு பாதி லோனை போட்டு கொடுத்துடலாங்க. டாடா இண்டிகோக்கு எங்கேயுமே லோன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸை பொறுத்தவரைக்கும் அந்த வண்டியா இருந்தாலும் இந்த வண்டியா இருந்தாலும் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம லோன் போட்டு கொடுத்துடலாம். தங்க விற்கிற விலைக்கு தங்க கலர்ல கார், அதாச்சும் கோல்டன் கலர்ல டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் பெட்ரோல் வண்டிங்க, மெயின்டைன் ஃப்ரீயா இருக்கும். A C, passing, power window, central lock, remote lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் தான் வந்திருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டான ஒரு பிரைஸா பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நீங்க வாங்கணும் திருப்பூர் கஸ்டமர் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க வாங்குற விலையை பாதிக்கு பாதி நம்ம ஹர்ஷா கார்ஸ் லோனே போட்டு கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்த வண்டி போலாம். நல்லா நோட் பண்ணிக்கங்க, இந்த வண்டி தான் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர், டீசல் இன்ஜினுங்க. ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுக்கக்கூடிய ஒரு ஹுண்டாயில அசன்ட் வண்டி. அவ்வளவு ஒரு அட்டகாசமான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏசி பாசிட்டிவ் பவுண்டோ நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல டயர் இருக்கு. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ரெண்டு டு ரெண்டரை லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். மூன்றரை லட்சம் ரூபாய் பிரைஸ் கேக்குது. ரெடி கேஷோட வாங்க, அதுல பெஸ்டா பிரைஸ் நான் பண்ணி கொடுத்துடலாம். நோட் பண்ணிக்க, இந்த வண்டி ஹுண்டா ஆக்சென்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டாடா மான்சா குவாட்ரா ஜெட். நோட் பண்ணிங்க, diesel Quadra jet engine with alloy wheel A C power power window வந்துருங்க. அதுவும் நம்ம ஊரு டிஎன் முப்பத்தி ஒன்பது A W triple three four fancy நம்பரா வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணே ஓனர். இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சம் ரூபாய். எதுக்கு ரெண்டு லட்சம்? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய், முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு ரிடியூஸ் பண்ணி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் இருக்கிறதுக்கு உங்க கையில் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனே போட்டு கொடுத்தலாம். அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஒரு டீசல் குவார்டர் ஜெட் நீங்க எடுத்தலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்து டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ஓனர் மட்டும் தான் நாலு வண்டி அவ்வளவு அட்டாசம் இருக்கும். ஏசி பஸ் பவுண்ட் வருங்க. Engine Quadrajet diesel engine. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் சேல்ஸ் விட்டுருக்காங்க. அவங்க கோட் பண்ற பிரைஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். வாங்க உங்களுக்காக நான் பெஸ்டான பிரைஸ் பேஸ் பண்ணி கொடுத்தலாம். ஐடி கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கேட்கறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஜஸ்ட் உங்க கையில இருக்க ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் பேங்க் பண்ணுங்க, பேங்க் லோன் போட்டு கொடுத்தலாம். ஃபியட் புன்டோ டீசல் மல்டி ஜெட் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு ஓனர் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்கு. நாலு டைம் ஈவன் ஒரு seventy to eighty percent condition இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் விட்டுருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான் கேட்கறாங்க. மல்டி ஜெட் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், ரெடி கேஷோட வாங்க. இந்த வண்டிக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் இந்த வண்டிக்கு பேங்க் லோனே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும். தொண்ணூறாயிரம் எண்பதாயிரம் கையில் இருந்தா இந்த காருக்கு நீங்க ஓனர் ஆயிரலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி அடுத்த வண்டி தொடர்ச்சி வந்துட்டே இருக்கும். மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஆமாங்க, ஏசி போஸ்டிங் பவுண்டர் டைப்புங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு பெட்ரோல் வண்டியில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம். இன்னைக்கு ஆல்டோ வித்துட்டு இருக்குங்க. ஒரு ஸ்விஃப்டோட இன்ஜின் வர டைப்பு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம். உங்க கையில எழுபதாயிரமோ இல்ல ஐம்பதாயிரம் தான் கொண்டாங்க. இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு கொடுத்தலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. ஒரு சூப்பரான வண்டி லோ பட்ஜெட்ல. எனக்கு ஒரு ஒயிட் கலர்ல சவர்லெட் கம்பெனி பீட்டு, நகரத்தின் சுட்டி பையன் சொல்லுவாங்க. இந்த வண்டி வந்த புதுசுலயே எனக்கு ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டினா பெட்ரோல் வண்டி. அந்த வகையில ஒயிட் கலர்ல சூப்பரான வண்டியா வந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரு ஓனர், அதுவும் நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயருங்க. நாலு பிராண்ட் நியூ டயர், ஏசி இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, சென்ட்ரல் லாக் இருக்கு, ரிமோட் லாக் இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்குங்க ஒர்க்கிங் கண்டிஷன்ல. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரொம்ப கம்மியா இருக்கும். அதுவும் நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸா தான் இருக்கும். மறக்காம இந்த வண்டி பை பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நீங்க திருப்பூர் வந்தா பாதிக்கு பாதி நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்து ஐம்பதாயிரம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்து ஒரு லட்சம் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. அடுத்து டாடா விஸ்டா. டாடா விஸ்டால குவாட்ரா ஜெட் மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு மேல கிடைக்கும். ஸ்விஃப்ட் சேம் இது ஒரே இன்ஜின்ல டைப் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட். அது லோ பிரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கேட்கறாங்க. நீங்க எதுக்கு அந்த பிரைஸ் கொடுங்க? வாங்க, ஐயாயிரம் ரூபாய் பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் நான் பண்ணி கொடுத்தேன். நீங்க திருப்பூர் சொல்ற வண்டிக்கு எண்பது டு ஒரு லட்சம் லோனே கொடுத்துடலாங்க. வண்டியோட விலை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கேட்கறாங்க. அதுவும் ரெடிகேஷன் வந்தா பெஸ்ட்டான பிரைஸ் நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸா இருக்கும். ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுக்க கொடுக்கத்தான் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியும். இந்த ஆதரவு மட்டும் என்னைக்கு விடாம கொடுத்துட்டே இருங்க. எங்கனால என்ன பண்ண முடியும் கண்டிப்பா நம்ம பண்ணிட்டு இருப்போம். அதுங்கிறது அது மட்டும் இல்லாம காருங்கிறது இன்னைக்கு வந்து அத்தியாவசிய பொருளாயிடுச்சு. ஆடம்பரத்தை தாண்டி அத்தியாவசியம். இப்போ ஒரு நீங்க கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. பந்தாக்காகவோ இல்லை ஆடம்பரத்துக்காகவோ வாங்கினா வண்டி வீட்டில் சும்மா நின்றுட்டு இருந்தா வருஷமான இன்சூரன்ஸ் போடணும், ஆயில் மாற்றணும், கூலண்ட் ஆயில் மாற்றணும், பேட்டரி பார்க்கணும். ஒரு காரை மெயின்டைன் பண்றது செலவுகள் ஜாஸ்தி. அதே அந்த வண்டி வாங்கி அதை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும் நினைச்சா மட்டும் வாங்க. தேவையில்லாம நம்ம போய் பணத்தை போட்டு அதில் முடக்கி என்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காருங்கிறது பணம் ஏறுற பொருள் கிடையவே கிடையாது. டிப்ரிசியேஷன் ஆச்சு குறைஞ்சிட்டே தான் வரும், அதோட வேல்யூ குறையும். இதே நீங்க மண்ணில் போட்டாவோ இல்லை பொண்ணுல போட்டாவோ கூட ஏறுமே தவிர கார்ல போட்டால் என்னைக்குமே பணம் ஏறாது. அதனால நீங்க கார் வாங்கும்போது ஒண்ணுக்கு நாலு பக்கம் யோசிச்சு உன்னால முடியும் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் பண்ணுங்க. ஆசைக்காக வாங்கிட்டு அவசியத்தையும் படக்கூடாது. அதனால நம்ம பட்ஜெட் என்னவோ அந்த மாதிரி பட்ஜெட். இப்போ மிடில் கிளாஸா நம்மளுக்கு இவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறீங்க, அந்த பட்ஜெட்ல எடுங்க. நம்ம போய் ஆடி பென்ஸ் பெரிய பட்ஜெட்ல போனோம்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நம்ம வாங்கிட்டு அது விலை கம்மியாக கிடைக்குதுன்னு நம்ம வாங்கிட்டாலும் அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால உங்களோட பட்ஜெட், உங்களுடைய வருமானம் எவ்வளோ விரலுக்கேற்ற வீக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த பட்ஜெட் கார் வாங்க. நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற வண்டி எல்லாமே நீங்க பார்க்கணும்னு நினைச்சா இந்த வீடியோல உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவை நிதானமா அப்படியே பாருங்க. எல்லா வண்டியுமே டீட்டெயிலாக போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி இருந்தால் அது வாங்க, நான் உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேங்க. ரொம்ப நன்றிங்க நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே.